உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம எந்த தலைப்பை பத்தி பேச போறோம்னா, கேது பகவானை குரு பார்க்கிறார். அப்ப அந்த குருவுக்கும் கேதுவுக்கும் தொடர்பு ஏற்படுகிறது. அப்ப இந்த தொடர்பால் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய யோகத்தை அடையக்கூடிய ராசிகளுக்கு நம்ம பலனை சொல்றோம். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சிங்கிறது போன வருஷம் அக்டோபர் மாசம் நடந்துச்சு. அந்த கேது பகவானாப்பட்டது துலாமிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கு வந்திருக்கிறாங்க. இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மேசத்திலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த பெயர்ச்சி பலன்களாகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கும், இதை பத்தி தான் நாம் இந்த காணொலியில கொஞ்சம் விளக்கமா பார்க்க போறோம். அப்ப சிம்ம ராசிக்கு வந்து இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த இரண்டாம் இடம் என்பது என்ன? வாக்குஸ்தானம், குடும்பம், தான் பேசக்கூடிய பேச்சு. அப்ப அந்த ஸ்தானத்தை அந்த கேது பகவான் கண்டிப்பாக கெடுக்கும். ஏன் சொல்றேன்னா, கேது பகவான் அப்படிங்கிறது இயற்கையிலேயே பாவமான கிரகம். அந்த பாவமான கிரகத்தை சுபகிரகங்கள் இதற்கு முன்னாண்ட வரைக்கும் எந்த ஒரு பார்வையுமே பார்க்கல. அந்த கேது பகவானுக்கு வீடு கொடுத்த புதனும் நல்ல ஸ்தானத்துல இல்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த கேது பகவான் ஆப்பட்டது, அந்த பாவ கிரகமாகப்பட்டது அந்த ரெண்டாம் இடத்தை கெடுக்கும். அப்ப அந்த ரெண்டாம் இடம் என்பது என்ன? முதல் ஃபர்ஸ்ட் குடும்பம். அப்ப அந்த குடும்பத்துல இருந்து வந்த சந்தோஷங்கள், ஒரு நிம்மதி, மக்களால் சந்தோஷம், அப்பா அம்மானால் சந்தோஷம், அப்படியே சந்தோஷமாக இருந்து வந்த குடும்பத்தில் அந்த கேது பகவான் ஆப்பட்டது ஒரு பானை பால்ல ஒரு சொட்டு விஷம் கலந்தாலும் அந்த பானை பால் பூராம விஷம்தான். அது மாதிரிதான் அந்த கேது பகவான் ஆப்பட்டது கலந்துட்டாரு. அப்ப இதனால என்னாச்சுன்னா, சின்ன சின்ன குழப்பங்களாகப்பட்டது வந்து கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடுகள் வந்துச்சு. அந்த கருத்து வேறுபாடுகளாகப்பட்டது முத்தி போய் அந்த வாழ்க்கையில நான் வாழவே வேண்டாம் அப்படிங்கிற முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி இருக்கும். அது போக மக்கள்னால பிரச்சனை, மக்கள் நல்லா எக்ஸாம் எழுதல, நல்லா படிக்கல, அவங்களுடைய கேரக்டர் சரியில்லை, அவங்க போற வழி சரியில்லை, பெண் குழந்தைகளாலும் அவங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில தாய் தகப்பனுக்கு பிடிக்காத செயல் செஞ்சுட்டு இருப்பாங்க, அதையும் இவங்க கண்ட்ரோல் பண்ணாங்க, அவங்க எகென்ஸ்டா பேசுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப தாய் தகப்பனோடும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள். அப்ப இந்த மாதிரி சூழல்ல தான் அந்த சிம்ம ராசிக்காரங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அது போக simma rasi அதாவது எப்பவுமே தலை நிமிர்ந்து தைரியமாக 10 பேர் இருந்தாலும் அந்த 10 பேரும் சிம்ம ராசிக்காரருடைய பேச்சு தான் கேட்பாங்க, கேட்கணும். அந்த அளவுக்கு கௌரவமாக வாழ்ந்துட்டு இருந்தவங்க, தலை நிமிர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தவங்க அந்த குடும்ப பிரச்சனைகளால் அப்படியே சோர்ந்து போய் ஒரு குழப்பத்தோட தன்னுடைய வெளி வட்டாரத்துல வெளி வாழ்க்கையில எதையுமே திருப்தியாக பேச முடியல. அதே சமயத்துல அவங்க பேசக்கூடிய பேச்சுக்கும் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய சொல்லுக்கும் எல்லாமே தடுங்கள் தான், எல்லாமே பிரச்சனைகள் தான், எல்லாமே சோதனைகள் தான். அப்ப எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் இதிலிருந்து நம்ம மீண்டு வந்துருவோம், நாம ஜெயிச்சிருவோம், இந்த கஷ்டத்திலிருந்து நம்ம வெளியில வந்துருவோம் அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு அந்த சிம்மராசிக்காரங்களா அப்பட்டது வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த சிம்மராசிக்காரங்களை நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டா நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லுவாங்களோ இல்லையோ, அந்த உதடுகள் மட்டும்தான் சொல்ல முடியோ, அந்த உள்ளம் சொல்லாது. அப்ப அவ்வளவு பெரிய கஷ்டத்தோடையும் தன்னுடைய வெளி வாழ்க்கையில தான் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத காட்டிக்காமல் எப்படி இருந்தாலும் இந்த கஷ்டம் ஒரு நாள் விலகும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த சிம்ம ராசிக்காரங்க காத்துட்டு இருக்கிறாங்க. ஆமாங்களா இல்லைங்களா? கண்டிப்பா நீங்க கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த கஷ்டம் நம்மளுக்கு ஒரு நாள் விலகும் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க எத்தனையோ கோயிலுக்கு போனீங்க, எவ்வளவோ சாமியை கும்பிட்டீங்க, அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கல. ஆனால் இப்போ அந்த திருப்தி உங்களை தேடி வந்திருக்குது. அப்ப தேடி வந்திருக்குது அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்தாரு. அந்த 9ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவே இதற்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தாரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. அதே சமயத்துல சனி பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல இருந்து அந்த சனி பகவானுடைய தொல்லைகள், தொந்தரவுகள், பிரச்சனைகள், தொழில பிரச்சனை, வேலை செய்யறவங்களோட பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை, ஒரு வேலைக்கு போனாலும் பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சு வந்தீங்க. அது 7ஆம் இடம் அப்படிங்கிறதுனால குடும்பத்திலும் நிம்மதியாக இருக்க விடல. சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே தொலைச்சிட்டீங்க. இப்ப தொலைச்சதை தேடிட்டு இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்துலதான் உங்களுக்கு அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறாங்க. இப்ப 10ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 2ஆம் இடத்தை, குடும்பஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்ப அந்த குரு பகவான் ஆப்பட்டது கேது வந்து பாவகிரகம். அந்த பாவகிரகத்தை முழு சுபகிரகமான குரு பகவான் பார்க்கும்போது அந்த கேதுவும் சுபகிரகமாகிறார். அப்ப அந்த கேதுனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அந்த கேது தோஷத்தை செய்ய இயலாதவர் ஆகிறார். அப்ப அந்த குரு பகவானுடைய பார்வையினால கண்டிப்பாக உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும், உங்களுடைய மக்கள் நல்லா இருப்பாங்க. பிரிந்து போன குடும்பங்கள் கண்டிப்பாக ஒண்ணு சேரும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொழில ஏமாந்தீங்க, வேலையில ஏமாந்தீங்க, 10 பேர்த்துக்கு தலைவரா இருக்கக்கூடிய விஷயத்துல ஏமாந்தீங்க, உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இல்லாம போச்சு, அது எல்லாமே மறந்துருங்க. இதற்கு மேல நீங்க தான் நம்பர் ஒன்னா வரப்போறீங்க. அதே சமயத்துல இந்த பீரியட்ல அரசியல் செல்வாக்கு, அந்த அரசியல்ல நீங்க ஒரு போஸ்டிங்ல இருந்தீங்கன்னா அந்த போஸ்டிங் இதற்கு முன்னாண்ட பவர் இல்லாம இருந்ததா கூட இப்ப அந்த போஸ்டிங் மாத்தப்படும். அப்ப அரசியல்ல ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட் தொழில் இருந்தீங்கன்னா அந்த தொழிலையுமே நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். அப்ப நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எந்த வேலையில இருந்தாலும் அந்த வேலையில உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும், ஒரு நல்ல உயர்வு கிடைக்கும். அதனால சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில இனிமேல் எந்த குறையும் இல்லாமல் ஒரு நல்ல திருப்தியான சந்தோஷமான ஒரு மன நிறைவான நீங்கள் எதிர்பார்த்த அந்த மன நிறைவோடு வாழ போறீங்க. சிம்மராசிக்காரரே, கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்துல இந்த பீரியட்ல உடல் பாதிப்புகள், உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறைய வந்திருக்கும். அது இந்த குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த சூழ்நிலைகள் கண்டிப்பாக மாறி நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணும். அப்ப அந்த தசா புத்திகள் சாதகமா பாதகமானு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.